ரைட், நாங்க இன்றைக்கு கைனடிக்ஸ் பார்க்க போறோம். அதுவும் கைனடிக்ஸ்ல இந்த யூடியூப் சீரீஸ்ல மேக்சிமம் தேவையான தியரி எல்லாத்தையுமே நாங்க இந்த யூடியூப் சீரீஸ்ல பார்த்து கொள்ளலாம். இந்த யூடியூப் சீரீஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முழுக்க முழுக்க தியரி இலகுவான முறையில கொண்டு வந்து சேர்க்கிறது தான் நோக்கம். அதாவது தியரி படிச்சிருப்பீங்க, ஏதோ ஒரு இடத்துல போய் படிப்பீங்க. அந்த படிக்கிற இடத்துல சில நேரங்கள் உங்களுக்கு தியரி விளங்காம போயிருக்கு, இல்லாட்டி நீங்க தியரியை ஒழுங்கா படிச்சிருக்க மாட்டீங்க. அப்படி படிக்காத சந்தர்ப்பத்துல இன்னொரு தடவை அந்த தியரியை இன்னொரு இடத்துல நீங்க காசு கொடுத்தோ இல்லாட்டி வேற ஒரு இடத்துல ஓகே வீடியோக்களாகவோ வாங்கி படிச்சு கொள்ள இயலும். இருந்தாலும் அப்படி உங்களுக்கு அப்படி ஒரு தேவையை வந்து வைக்காம சாதாரணமா தியரியை உங்களுக்கு ஒரு அளவு ரிவிஷன் பண்ற மாதிரி இந்த யூடியூப் சீரிஸ் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி நீங்க புதுசா கைனடிக்ஸ் படிக்க தொடங்க போறீங்கன்னா நீங்க உங்களோட டியூட்டருக்கு போய் படிக்க முன்னால இல்லாட்டி உங்களோட சேர்மார்கிட்ட படிக்கிறதுக்கு முன்னால இந்த வீடியோவை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மேலோட்டமான ஐடியா கிடைக்கும். அதாவது ஏன் மேலோட்டமான ஐடியான்னு சொல்றேன்டா, இங்க நான் எல்லா கேள்வியுமே செய்து விட மாட்டேன். அதாவது தியரியை சொல்லுவோம் ஃபுல்லா, அதுக்குரிய 1-2 கேள்விகளை செஞ்சு விடுவோம். இருந்தாலும் உங்களுக்கு முழு கேள்விகள் முழு வீடியோவும் தேவைப்பட்டா நீங்க என்ன செய்யலாம்னா கட்டணம் செலுத்துவதன் மூலம் நீங்க முழு வீடியோவையும் எடுத்து முழு கேள்விகளையும் செய்து பழகலாம். தியரி கேள்வி, அதே மாதிரி பாஸ் பேப்பர் கேள்வி. இந்த சீரீஸுக்குரிய கேள்வி கியூ டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ல கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணுவதன் மூலம் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல உங்களுக்கு முழுசா இந்த தியரி வீடியோ தேவைன்னு நினைச்சா, முழுசா உங்களுக்கு இந்த தியரி வீடியோ தேவைன்னு நினைச்சா நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பேன், அதுக்கு கண்டெக்ட் பண்ணுவதன் மூலம் அதை எடுத்துக்கொள்ளலாம். சரி, ஃபர்ஸ்டா கைனடிக்ஸ் என்னன்னு பார்ப்போம். கைனடிக்ஸ் ரசாயன இயக்கவியல் அல்லது தாக்க இயக்கவியல். இது உங்களுக்கு Chemistry ல யூனிட் 11 11வது யூனிட், யூனிட் 11 11வது யூனிட். இந்த யூனிட்டை பொறுத்தவரை கைனடிக்ஸ் நாங்க படிக்க போறோம். இந்த கைனடிக்ஸ் ஃபைனல் எக்ஸாம்ல உங்களுக்கு 3 MCQ வரும். அதே மாதிரி அரைவாசி எஸ்ஏ, அதாவது ஒரு முழு எஸ்ஏல அரைவாசி பகுதி, இல்லாட்டி ஸ்ட்ரக்சர்ல ஒரு பெரிய பகுதி வரும். ஏ பார்ட் பி பார்ட்டா போடுறாங்க ஏ பார்ட் ஒரு சின்ன மார்க்ஸுக்கு போட்டா 100ல ஒரு 30 20க்கு போட்டா மிச்சம் 80 மார்க்ஸ் உங்களுக்கு கைனடிக்ஸுக்கு வரும். எஸ்ஐல வந்தா பெரும்பாலும் 75 மார்க்ஸுக்கு வரும். அதாவது 3.75க்கு கூடுதலான மார்க்ஸை உங்களுக்கு ஃபைனல்ல எஸ்ஏஓ ஸ்ட்ரக்சர்ல கைனடிக்ஸ் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். அதே மாதிரி MCQ தரும். இது பிசிக்கல் பகுதி முழுக்க முழுக்க கணக்கும் சம்பந்தப்பட்டிருக்கும். MCQ வரக்குள்ள குறிப்பிட்ட அளவு தியரி சம்பந்தப்பட்டிருக்கும். ஓகே, இயக்கவியல் இல்லாட்டி தாக்க இயக்கவியல் என்றா நீங்க வேணுமெண்டா ஸ்டாப் பண்ணி நோட்ஸ் எழுதி கொள்ளுங்க. ரசாயன செயல்முறை வேகம் பற்றிய கற்கையானது ரசாயன இயக்கவியல். ரசாயன செயல்முறையின் வேகம் பற்றிய கற்கையானது என்னதுன்னா ரசாயன இயக்கவியல். இந்த ரசாயன தாக்கங்களை நாங்க மூன்று விதமா பிரிக்கலாம். ஒன்று மெதுவான தாக்கம், அடுத்தது மிக விரைவான தாக்கம், அடுத்தது மத்தியமமான தாக்கம். இங்க கைனடிக்ஸ்ல நாங்க என்னது படிக்க போறோம்டா மத்தியமமான தாக்கம் தான் படிக்க போறோம். ஏன்னா அந்த மத்தியமமான தாக்கத்துக்கு தான் எங்களுக்கு இயக்கவியலை கற்க முடியக்கூடியதா. மிக விரைவான தாக்கத்துக்கும் கற்க இயலாது, இப்படி என்றதுக்குள்ள நடக்கிற தாக்கத்துக்கும் கற்க இயலாது, இல்லாட்டி வருஷ கணக்குல நடக்கிற தாக்கத்துக்கும் உங்களால இயக்கவியல் கற்க இயலாம போகும். ரைட். இதுல நாங்க பிரதானமா என்னது படிக்க போறோம் என்று பார்ப்போம். அதாவது ஒரு ரசாயன தாக்கத்தின் தாக்க வீதம், ரசாயன தாக்கத்தின் தாக்க வீதம், தாக்க வீதம் என்றது ரேட் ஆஃப் ரியாக்ஷன். இது என்ன குறியீட்டால குறிப்போம் என்று கேட்டா ஆர் என்ற குறியீட்டால குறிப்போம். ரசாயன தாக்கத்தின் தாக்க வீதம், இந்த தாக்க வீதத்தை நாங்க என்ன குறியீட்டால குறிப்போம் என்று கேட்டா ஆர் என்ற குறியீட்டால குறிப்போம். ரைட். இப்ப உதாரணத்துக்கு தாக்கி இருக்கு, ஓகேயா? இது விளைவா மாறுதுன்னு வைப்போம். தாக்கி இருக்குது, இந்த தாக்கி உங்களுக்கு விளைவா மாறுதுன்னு வைப்போம். இந்த தாக்கத்தின தாக்க வீதம் எப்படி அளக்கப்படும் என்றால், நோட் பண்ணி கொள்ளுங்க. இந்த இதை போட்டு தாக்கி விளைவா மாறுதுன்னு போட்டு கீழே எழுதுங்க. ஒரு தாக்கத்தின் தாக்க வீதம் என்று கமா போட்டு, ஒரு தாக்கத்தின் தாக்க வீதம் கமா போட்டு மாறா வெப்பநிலை, மாறா வெப்பநிலை, அப்பையும் ஒரு கமா போட்டு, அப்பையும் ஒரு கமா போட்டு கீழே ஒன்றண்டு போட்டு எழுதுங்க. ஏதாவது ஒரு தாக்கியின் அளவு அல்லது செறிவு குறைவடையும் வீதம், ஏதாவது ஒரு தாக்கியின் அளவு அல்லது செறிவு குறைவடையும் வீதம். ரெண்டாவது எழுதுங்க, ஏதாவது ஒரு விளைவின் அளவு அல்லது செறிவு அதிகரிக்கும் வீதம், ஏதாவது ஒரு விளைவின் அளவு அல்லது செறிவு அதிகரிக்கும் வீதம். சரி, இதெல்லாம் ஈக்குவேஷனா போடுறேன், எப்படி இருக்கும்னு பார்ப்போம். ஆர் சமன் தாக்க வீதம் சமன் தாக்கி அழிவடைகிற வீதம். அதாவது தாக்கிட்டு செறிவுல வார மாற்றத்தின் நேர மாற்றம் தான் தாக்கு வீதம். அளவுல வார மாற்றத்தின் நேர மாற்றம் வீதம், இல்லாட்டி செறிவுல வார மாற்றத்தின் நேர மாற்றம் வீதம். நாங்க இங்க என்னத்தை பிரதானமா கன்சிடர் பண்ணுவோம்டா, செறிவுல வார மாற்றத்தின் நேர மாற்றம். இதுல நான் போடுறேன் டெல்டா. டெல்டா வேண்டா மாற்றம் தாக்கி பொக்ஸ் அடிச்சா சரி, கீழே டெல்டா டி சமன் விளைவு, டெல்டா விளைவு பொக்ஸ் அடிச்சா சரி, டெல்டாவோட மாற்றம் விளைவோட மாற்றம் டெல்டா டி பொக்ஸ் அடிச்சா சரிவா? சரி, இதான் தாக்க வீதத்துக்கான ஈக்குவேஷனா இருக்கும். இந்த ஈக்குவேஷன் சரியா இல்லாட்டி பிழையா என்று நான் செக் பண்ண போறேன். எப்படி செக் பண்ண போறேன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு ஏ இருக்குது, இது பியா போகுது. ஏ இருக்குது, பியா போகுது. இது ஆரம்பத்துல 1 மோல் டெசிமீட்டர் -3 என்று இருக்கு. இதுல எதுவுமே இல்லை. 10 செகண்டுக்கு பின்னால் இது 0.5 மோல் டெசிமீட்டர் -3 மாறுது என்று. 10 செகண்டுக்கு பின்னால 0.5 மோல் டெசிமீட்டர் -3 மாறுது என்று வைப்போம். இங்க எவ்வளவு உருவாயிருக்குமெண்டா 10 செகண்ட்ல 0.5 மோல் டெசிமீட்டர் -3 உருவாகி இருக்கு. இப்ப நான் என்ன செய்யறேன், இந்த தாக்கத்துக்கான தாக்க வீதத்துக்கான கோவை எழுதுறேன். ஆர் சமன் ஏ செறிவு மாற்றம், ஓகேயா, டெல்டா டி சமன் பி செறிவு மாற்றம், டெல்டா பி செறிவு மாற்றம் கீழே டெல்டா டி, ரெண்டுமே சமனா இல்லையான்னு செக் பண்ணு. நான் இங்க வந்து ஏ செறிவு மாற்றத்தை முதலாவது கண்டுபிடிக்கிறேன். ஏ செறிவு மாற்றத்துக்கு டெல்டா டியை பார்ப்போம். எனக்கு தெரியும் மாற்றம் என்றது இறுதி மைனஸ் ஆரம்பம். மாற்றம் என்றது என்னது? உண்மைக்குமே இறுதி மைனஸ் ஆரம்பம். சோ இதுல இறுதி எங்களுக்கு 0.5, ஆரம்பம் 3. அப்ப போடுற 0.5 1. இதுல மோல் டெசிமீட்டர் -3, இதுல டெல்டா டி எவ்வளவு வேண்டாம் 10 செகண்ட். ஆன்சர் வர்றதுக்கு 0.05 mole decimetre -3 second -1. 0.05 mole decimetre -3 second -1.
பார்ப்போம். டெல்டா டி பார்ப்போம். இது ஆரம்பத்துல 0, இறுதியா 0.5. 0.5 மைனஸ் 0 யூனிட் தான் கட்டாயம் போடணும். மோல் டெசிமீட்டர் -3 10 செகண்ட். ஆன்சர் வரும் 0.05 மோல் டெசிமீட்டர் -3. ரைட். இது ரெண்டையும் கொண்டு வந்து இங்க பிரதியிடுறேன். ஆர் சமன் இங்க பிரதியிட்டா ஆரம்பத்தில் எங்களுக்கு ஏ தொடர்பா வரப்போது 0.05 mole decimetre -3 second -1 சமன். இங்கால 0.05 mole decimetre -3 second -1. சரி, நீங்க சொல்லுங்க, இது ரெண்டும் சமன். மைனஸ் 0.05 பிளஸ் 0.05 சமன் இல்ல. மைனஸ் 0.05 பிளஸ் 0.05 சமன் இல்லை. ஆனா நாங்க சொல்றோம் தாக்க வீதம் சமன். ஏ அடிபடைகிற வீதம் பி உருவாகிற வீதம் சமன் என்று நாங்க சொல்றோம். இல்லாட்டி அப்படிதான் எங்களுக்கு ஈக்குவேஷன் இருக்கு. சோ நாங்க இது ரெண்டையுமே சமப்படுத்தணும். இது ரெண்டுமே சமனா வரும். அப்படி ரெண்டுமே சமனா வரணும் வேண்டாம். விட்டு இங்கால மைனஸ் போடலாம், இல்லாட்டி இதுல மைனஸ் போடலாம். இப்ப நான் என்ன செய்யறேன்டா, இந்த துண்டுக்கு மைனஸ் போட்டா, இந்த துண்டுக்கு மைனஸ் போட்டா இது என்னவா மாறும்? பிளஸ்ஸா மாறும். இந்த துண்டுக்கு மைனஸ் போட்டு விட்டேன்டா அது என்னவா மாறும்? பிளஸ்ஸா மாறும். எனவே உண்மையான தாக்க வீதத்துக்கான கோவை, உண்மையா தாக்க வீதத்துக்கான கோவை ஆர் சமன் எப்பயுமே தாக்கிய பெருமானம் மைனஸ்ல தான் வரப்போகுது. எப்பயுமே தாக்கிய பெருமானம் மைனஸ்ல தான் வரப்போகுது. சோ அந்த மைனஸ் நான் தாக்கி அடிப்படையில் இறுதி என்னது குறைவா தான் இருக்கு. இந்த மைனஸ் பிளஸ்ஸா மாத்துறதுக்கு தாக்கிய தாக்க வீதத்துக்கிற கோவைக்கு முன்னால மைனஸ் போடும். டெல்டா தாக்கி கீழே டெல்டா டி சமன் டெல்டா விளை கீழே டெல்டா டி. தாக்கியிட செறிவு மாற்றத்துக்கு முன்னால மைனஸ் போட்டீங்கன்னா அதான் எங்களுக்கு என்னதுன்னா தாக்க வீதத்துக்கான கோவையா இருக்கும். அதான் எங்களுக்கு என்னவா இருக்க போகுது? தாக்க வீதத்துக்கான கோவையா இருக்கும். ஓகே, இதை அழகா எழுதி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்த வீடியோவுல நாங்க தாக்க வீதமும் பீசமானமும் எப்படி தொடர்புபடும் என்று பார்த்துக்கொள்வோம். தாக்க வீதமும் பீசமானமும் எப்படி தொடர்புபடும் என்று பார்த்துக் கொள்வோம். இதுக்குரிய டியூப் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கிறேன். அந்த டியூட்டை நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்க. இதுல நிறைய கேள்விகள், நிறைய இந்த சீரீஸ்ல குறிப்பிட்ட அளவு கேள்விகள் செய்வோம். அந்த கேள்விகளை செஞ்சு நீங்க பழகி கொள்ளுங்க. ஆல்மோஸ்ட் எல்லா தியரியுமே கவர் பண்ணுவேன்.
உங்களுக்கு முழுசா இல்லாமல் எல்லா கேள்வியுமே தேவையில்லை. நீங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுவதன் மூலம் நீங்க முழு வீடியோக்களையும் எடுத்துக்கொள்ள முடியும். அது பே பண்ணி தான் நீங்க எடுக்கக்கூடியதா இருக்கு. அதே மாதிரி இது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் யூஸ் ஆகணும்னு தான் இப்படி ஒரு வீடியோ ஒன்று செய்யறது நேரத்தை ஒதுக்கி. ஸோ நீங்க எல்லாருக்குமே இது போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணி கொள்ளுங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல தொடர்ச்சியா நிறைய வீடியோக்களை நான் போட்டுக்கொண்டேன். அடுத்த வீடியோவில் அடுத்த ஹெடிங்ல பார்ப்போம்.